இப்பொழுது நாம பார்க்க போறது என்னன்னா, ஒரு புராண தகவல். ராமர் செலுத்திய அம்பில காயப்பட்டு குற்றுயிராய் கிடந்த ராவணனுடைய உயிர் பிரியாம இருந்தது. அப்போது ராமர் லட்சுமணனை பார்த்து, லட்சுமணா, ராவணன் அனைத்து கலைகளையும் அறிந்தவன், ராஜதந்திரம் மிக்கவன். நமக்கு அவனுடைய அரசியல் அனுபவம் மிகவும் பயனுள்ளதா இருக்கும். அதனால நீ போய் நான் கேட்டதாக கூறி அவனுடைய சிறந்த அறிவுரைகளை பெற்றுவா என்று ராமர் லட்சுமணனை அனுப்பினார். லட்சுமணன் பவ்யமாக ராவணனுடைய காலடியில நின்று, இலங்கேஸ்வரா, உன்னுடைய ஞானம் உன்னோடு அழிந்து விடக்கூடாது. நீ எனக்கு உபதேசிப்பதன் மூலமாக அதை இந்த உலகம் அறிந்து பயன்பெறும். எனவே எனக்கு உபதேசியுங்கள் என்று வேண்டி நின்றான் லட்சுமணன். லட்சுமணனை பார்த்து சிரித்து கொண்டே வரவேற்ற ராவணன், ராமர் தன்னிடத்தில் வைத்திருக்கும் மதிப்பு அறிந்து மகிழ்வுடன் தன் அறிவுரைகளை சொல்ல ஆரம்பித்தார். லட்சுமணா, ஒரு காலத்துல சர்வ வல்லமை படைத்தவனாக நான் இருந்தேன். நவகிரகங்களும் யமனும் இந்திரனும் கூட எனக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. அப்போது நான் எண்ணியது என்ன தெரியுமா? நாட்டில் அனைவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும், நரகம் யாருக்கும் இல்லை என உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். ஒரு பறக்கும் ஏணி அனைவரையும் ஏற்றி செல்ல யமனை கொண்டே உருவாக்கப்பட வேண்டும் என்பதே. ஆனா இந்த நல்ல எண்ணத்தை செயல்படுத்தாம தள்ளி போட்டேன். அதன் விளைவாகவே இன்று நான் அவதிப்பட்டேன். சூர்பனகை வந்து சீதா தேவி அழகின் சிகரம், அவள் உனக்கு ஏற்றவள் என்று கூறியதும் உடனே அந்த செயலை தள்ளி போடாம புறப்பட்டேன். அதனுடைய விளைவு அனைவருக்கும் நாசம். அதனால நான் முக்கியமா சொல்ல விரும்புவது என்ன என்றால், ஒன்று, நல்ல செயலை உடனடியாக செய்து முடி, அது பலன் தரும். ரெண்டு, தீய செயலை தள்ளி போடு. தள்ளி போடுறதுனால அந்த தீய செயல் நடைபெறாம இருக்க வாய்ப்புண்டு.
உன் சாரதியிடமோ வாயிற்காப்பனிடமோ சகோதரனிடமோ பகைமை கொள்ளாதே. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனிருந்தே கொள்வாங்க. 4. தொடர்ந்து நீ வெற்றி வாகை சூடினாலும் எப்போதும் வெல்வோம் என்று எண்ணாதே. 5. உன் குற்றங்களை சுட்டிக்காட்டும் நண்பனை நம்பு. 6. நான் அனுமனை சிறியவன் என்று எடை போட்டது போல் எதிரியை எப்போதும் எளியவன் என்று எடை போட்டு விடாதே. 7. வானின் நட்சத்திரங்களை வளைக்க முடியும் என்று நம்பாதே, அவை நம் வழிகாட்டிகள். 8. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை. 9. திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை. இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை. மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமில்லை என்று சொல்லி முடித்தான் ராவணன். லட்சுமணன் ராவணனை வணங்கி உபதேசங்களை பெற்றுக்கொண்டான். அதனால நாம் நம்மை சுற்றியுள்ளவர்கள் அனைவரிடமிருந்தும் ஏதாவது ஒரு நல்ல குணத்தை கிரகித்துக் கொள்வோமா?
This video sponsored by Buymote eShop application. Buymote eShopping application is one of the online shopping application. Now available on Play Store and App Store. Click below link and install the application. https://buymote.shop. Thank you.